ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். PGTRB Notification குறித்து மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாக இருக்குது. அது என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த PGTRB பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 2025இல் வந்து பார்த்திங்கன்னா கட்டாயமாக நோட்டிஃபிகேஷன் வரும். இதில் எந்த சேஞ்சஸும் இல்லை. நிறைய ஆசிரியர்கள் இதெல்லாம் படிக்காம விட்டீங்க, வருமா வராதா அப்படின்ற ஒரு டவுட்லேயே. நோட்டிஃபிகேஷன் 100% வருங்க. 2026க்குள்ளே 19,000 ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப போகிறதா முதல்வர் சொல்லியிருக்காரு. இதில் PGTRB included தான். கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வரும். வந்த பிறகு தான் நான் படிப்பேன் அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. சிலபஸ்லாம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ இருந்தே படிங்க. திடீர்னு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஃபஸ்ட்டு டெட் எக்ஸாமுக்கு நோட்டிஃபிகேஷன் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த PGTRBக்கான நோட்டிஃபிகேஷன் வரும். இத்தனை வருடங்களாக அந்த போஸ்டிங்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணாமல் ரொம்ப வருடம் காலதாமதம் பண்ணாங்க. எலெக்ஷன் வரப்போது இந்த வருஷம் கண்டிப்பாக போஸ்டிங் இருக்கும். அதனால் படிங்க, விடாமுயற்சியோடு படிங்க. கட்டாயமாக உங்களுக்கான ஆசிரியர் பணி நியமனம் அப்படிங்கிறது இருக்குது. இந்த வருடத்தில் கண்டிப்பாக பணி நியமனம் உறுதி. அதனால் PGTRBயோட Notification 2025 இன்னும் 2 அல்லது 3 மாதங்களுக்குள் வெளியாகும். மேலும் TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.